ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிரைம் டைம் நம்பர் ஒன் சீரியலில் இவங்களுடைய போர்ஷன்ஸ் முடிஞ்சிடுச்சு அப்படின்ற விஷயத்த அவங்களே ஷேர் பண்ணியிருக்காங்க. என்ன சீரியல், எந்த ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழில் டாப் சீரியலாக இருக்க Karthigai Deepam serial nine o'clock ஸ்லாட்டில் சூப்பராக போயிட்டு இருக்கு. இப்போ வந்து ஆர்த்திகா கூட டியூவல் ரோலில் தீபா அண்ட் கீதாவா கலக்கிட்டு இருக்காங்க. இந்த சீரியலில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அதாவது few months back, actress Jennifer வந்து ஒரு ரொம்ப நாளைக்கு அப்புறம் கம்பேக் கொடுத்தாங்க. ரம்யா அப்படின்ற கேரக்டர் மூலமாக ஒரு நெகட்டிவ் என்ட்ரியாக தான் வந்தாங்க. இவங்களுடைய சீன் பார்த்தீங்கன்னா, நம்ம தீபா வந்து மலையில இருந்து விழுந்தாங்க இல்லையா, ஸோ அதே டைம்ல இவங்களுமே விழுந்தாங்க. ஸோ தீபா எப்படி உயிர் பழைச்சு வந்தாங்களோ அந்த மாதிரி ரம்யாவும் வருவாங்க அப்படின்னு தான் ஃபேன்ஸ் எல்லாம் எதிர்பார்த்துருந்தாங்க. ஒரு வேளை வந்துருவாங்களோ அப்படின்ற ஒரு பயமுமே ஃபேன்ஸுக்கு இருந்துச்சு. Because அவங்க வந்ததுல இருந்தே ஒரு மாதிரி கார்த்திக் தீபாவை பிரிக்கிறதுலேயே நிறைய பிளான்ஸ்லாம் பண்ணிட்டு இருந்தாங்களே, ஸோ அதனால திரும்பி வருவாங்களோ அப்படின்ற ஒரு பயம் இருந்துச்சு. அந்த விஷயத்த அவங்களே வந்து போக்கியிருக்காங்க. எஸ், அவங்களே வந்து வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க. எல்லாரும் வந்து என்ன கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, நான் கார்த்திகை தீபம்ல ஒன்ஸ் அகைன் நான் ரீ என்ட்ரி கொடுப்பேனா அப்படின்னு சொல்லிட்டு. என்னுடைய போர்ஷன்ஸ் வந்து கார்த்திகை தீபம்ல கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ இனிமே என்னோட என்ட்ரி இருக்காது. சூன் நான் வந்து வேற ஏதாவது ஒரு நியூ ப்ராஜெக்ட்ல கம்பேக் கொடுக்குறேன், உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க அப்படின்ற விஷயத்த அவங்க வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மூலமா கேடி ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து தெரியப்படுத்துறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபா மட்டும் தான் மலையில இருந்து விழுந்து உயிர் பிழைச்சிருக்காங்க, ரம்யா உயிர் பிழைக்கல அப்படின்ற மாதிரி தான் சீன் வரப்போகுது. ஸோ அதனால ரம்யாவோட என்ட்ரி இன் ஃபியூச்சர்ல வராது அப்படின்னு அவங்க இப்போதைக்கு சொல்லியிருக்காங்க. மேபி ஒரு ஒன் ஒன் இயர்க்கு அப்புறம் மேபி அவங்களுடைய கேரக்டரை கொண்டு வரலாம், வராமலும் போகலாம். பட் அவங்களே சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது அஃபிஷியலி அவங்க வந்து not part of Karthigai Deepam அப்படின்ற விஷயம் நமக்கு தெரிய வந்துருச்சு. சூப்பர் டேலண்டடான ஆக்ட்ரஸ் சூன் அவங்க வந்து வேற ஒரு நியூ ப்ராஜெக்ட்ல நியூ சீரியல்ல பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஷ் பண்ணிக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.